கொண்டு கொண்டு
தண்ணிகள் கொடுக்கலாம் என்ன பிள்ளைகளுக்கு?
HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? துறை நீலாமணியாம் ஏரியா ஆறாம் பட்டாரமாம். உங்கள் நண்பன் சின்ன உதவியா வந்திருக்க மச்சான். இங்க ஒரு குழந்தை ஒன்றைக்கு, அந்த குழந்தைக்கு அம்மா செத்து போயிட்டு அப்பா விட்டுட்டு போயிட்டு அம்மம்மாவும் அம்மப்பாவும் தான் பார்க்காங்க அந்த குழந்தைய. அந்த குழந்தை உடம்பு நல்லா இல்லை, வாய் மூலமாக சாப்பாடு போகாது, இந்த வயிறு மூலமாக தான் சாப்பாடு போகுது. பட்டையெல்லாம் அனுப்பி கொண்டிருக்காங்க. பால் உணவுகள் தான் அந்த புள்ள சாப்பிடுது. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வந்திருக்கோம். என்னட்டா அவங்களோட கஷ்ட நிலைமையை கேட்போம். சரியா? வாங்க மச்சான் பார்ப்போம். ஆமா வந்தீங்க அஞ்சு வாரு
எங்க மாமாட்டு மாமாட்டுக்கு ம்
மாமண்டா
உங்
உங்கடா.
விளையாட்டு விளையாட்டு
அப்படி சாப்பிட்டியா?
ஓமனுங்க.
ஆ ஆ ஐயா எப்படி சுகமா இருக்கல?
ஆ ஓ சிவமரிக்கம்
அந்த புள்ள அப்படியே படுத்த மாதிரி தானே இருக்கு.
படித்த மாதிரி தான் இருக்கிறது.
புள்ளைய நீங்களாம் நீங்கள் தானே வாக்கு.
ஓ நாங்கள் பராமரிக்கிறது.
ஆ அப்போ உங்கள் அம்மா எத்தனை வயசுலேருந்து செத்தவங்க?
இந்த பிள்ளைக்கு மூணு வயது அவ சாகக்குள்ள.
அப்பா அப்பா
அவன் ஏற்கனவே விட்டுட்டு போயிட்டான். அந்த பிள்ளை இருக்கக்குள்ள விட்டுட்டு போயிட்டான்.
விட்டுட்டு போயிட்டாரு. ஆ
விட்டுட்டு போய் விட்டான். இது வந்து ஆக்கள் ஏசி இது பண்ணி ஏந்தி அப்புறம் வாங்க அந்த பிள்ளை செத்ததுக்கு அந்த யாக்கள் கதைச்சி ஜிஎஸ் மந்தி என்னாரு பரவாயில்ல. அந்த எட்டு மட்டும் நின்று இதைஞ்சு போட்டு போனவன் தான். அதுக்கப்புறம் ஆள் இல்லை. முப்பத்தொன்றுக்கு தான் வரை.
இப்போ எத்தனை வயசு இந்த குழந்தை?
இந்த பிள்ளைக்கு இப்போ நாலரை வயது. இந்த மூணு மாதம் வந்தால் அஞ்சு வயது, ஒன்பதாம் வந்தால் அஞ்சு வயது.
ஆ இது என்ன சாப்பிடுது உள்ள?
பால் வகை இதுகள், பிஸ்கெட் அதுகள், இதுதான் சாப்பாடு.
பால் வகை.
சோறு கொஞ்சம் கொஞ்சமாக பிளண்டரில் அடித்து கொடுக்குறோம். பிளண்டரில் தீத்துற காய்ச்சி வந்து இழைக்கிறதான் கொஞ்சம் கொஞ்சம் தீத்திக்கிறோம்.
குழந்தைய பாருங்க மச்சான். இந்த குழந்தைக்கு அம்மா செத்துட்டு உங்களோட அப்பாவும் விட்டுட்டு போயிட்டாங்க. உங்க அம்மாப்பா அம்மம்மா தான் அந்த குழந்தைய பார்க்காங்க. படுத்த படுக்கையில இருக்கு மச்சான். ஒழும்பிக்கை மேலா, நடந்துக்கை மேலா, பேசிக்கை மேலா. உங்களுக்கு சாப்பாடு வாய் மூலமா போகாது, இந்த வயிறு மூலமா வட்டையா இது மூலமா தான் பால் வகைகள் சாப்பாடு போகுது மச்சான். ஒரு உங்கள் நண்பன் உதவியால கொஞ்சம் சாமான் ஹெல்ப்பாக வந்திருக்கோம். அதை இந்த குழந்தைக்காக கொடுப்போம். பம்பஸ் வாங்க ஐயா. என்ன பண்றது? இங்கே இங்கே பாருங்க. ஆ பாபா
ஆ பாய் அண்ணா.
டாட்டா அடுத்த தரம் வருவேனே?
பாய் மாமா.
ஆ, அடுத்த தரம் வருவேன் நான், சரியா?
ம் வாங்க.
மாறினா போயிட்டு வாரேன்.